வணக்கம், welcome to entertainment Santhi entertainment சேனலுங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பார்க்கலான்னா முடக்கத்தாங்கீரை தோசைங்க. இதுதாங்க முடக்கத்தாங்கீரை. வயல்வெளியில் இருக்கும், தோட்டத்துலேயும் சமயத்தில் ஒன்று ரெண்டு கிளம்புங்க. வாய்க்கால் வரப்பில் வயல்வெளியில் நிறைய கிடைக்கும். இது வந்து இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்கும் நல்லதுங்க. இதை வந்து நல்லா காம்பு இல்லாமல் ஆஞ்சி இவ்வளோ ஆஞ்சிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ கீரை ஆஞ்சிருக்கேன். இந்த கீரையெல்லாம் ஆஞ்சி எடுத்துட்டு அதுக்கான ப்ராசஸ் வந்து ஒரு அரைப்படி அரிசி, ஒரு நூறு கிராம் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், எல்லாத்தையும் ஒன்றாவே, இன்னும் கூட கொஞ்சம் அரிசி சேர்த்துக்கிறதா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கம்மியாக வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் ஒரு நெப்பை போட்டுக்கோங்க. அரிசி இது புழுங்கரிசி வச்சுருக்கேன், மேலே ஒரு நெப்பை பச்சரிசி கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா எல்லாத்தையும் மூணையும் ஒன்றா கலந்து ஊற வச்சு, களைஞ்சி எடுத்துட்டு ஊற வச்சு கிரைண்டரில் இதை மட்டும் தனியாக அரைங்க. தழையை ஒன்றா போட்டு அரைக்காதீங்க. அதை போட்டிங்கன்னா கையில் சிக்கி சிக்கி சிக்கிட்டு குச்சி எல்லாம் இந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அதில் மாட்டிக்கும். அதனால் தலையை தழையை நல்லா தண்ணியில் போட்டு அலம்பிட்டு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அலம்பிட்டு, மண் இருக்கும், தோட்டத்தில் உள்ள மண்ணெல்லாம் இருக்கும், மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு இந்த மாவோட அரைச்சி ஊற்றி உப்பை போட்டு கரைச்சி வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கணும். நைட்டு எட்டு மணிக்கு அரைச்சி வச்சிங்கன்னா காலைல எட்டு மணிக்கு தோசை ஊற்ற சரியாக இருக்கும். மழை நாளில் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கூட இருக்கலாம். வெய்ய நாளில் ஒரு ஆறு மணி நேரம் இருந்தால் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி உள்ளதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இந்த தழையினுடைய பயன் வந்து மூட்டு வலி, இடுப்பு வலி, அதோடு இல்லாமல் கீரை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. தினம் ஒரு கீரை சாப்பிட்லாங்க. இது அரைச்சி சாப்பிட்டு இது எப்படி இருந்தது, தோசை எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் சில பேர் போடுவாங்க தழையும் வெந்தயம் போடும்பாங்க. நீங்கள் உளுந்து சேர்த்திங்கன்னா தான் உங்கள் இழுத்த இழுப்புக்கு தோசை நல்லா ரோஸ்ட்டு மாதிரி வரும். இந்த தழையும் வெந்தயம் மட்டும் போட்டிங்கன்னா மொத்தமாக இழுக்கவே வராது. அதனால் உளுந்து கண்டிப்பாக சேர்த்து அரைச்சிங்கன்னா தான் தோசை நல்லா ரோஸ்ட்டாக நல்லா பசங்களுக்கு ஊற்றுறதுக்கு வாட்டமாக வரும். நான் வந்து வீடியோவே போட்டிருந்தேன் ஏற்கனவே, சாந்தி கிச்சன் சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அதனால அந்த சேனல் க்ளோஸ் பண்ணிட்டேன். திரும்ப இப்போ புதுசாக போட்டுட்ருக்கேன். எல்லா இதுவும் போடுறேங்க. என்னுடைய சேனலில் பார்த்து பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த தோசை சாப்பிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.